மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
யாரு விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போறதா இல்ல. என்னையே நாம் தமிழர் கட்சி புகழணும் இகழணும். எந்த வாடகை வாயா இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுறானா? அப்பதானே நாலு பேர் பாக்குறான். பாக்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னு தான். அதை என்னைய ஒரு 10 நாளா இப்ப தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வரைஞ்சு நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்க இருக்குல்ல அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல இப்படி அநியாயமா வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்னு. உன் வீட்டுல முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாத்து, இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு. நீ பணம் இருந்தா தாண்டா அரசியல் செய்ய முடியும். என்ன சீமா நீங்கள காசு இல்லாம எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பி அப்படின்னு. காசு இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில சேர்ந்து கத்துக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு 150 கோடின்னு. யாரு? திராவிட மாடல் எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுன்னு அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்றா, ஒரு தொகுதியில எங்க வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அடே அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அங்கங்க ஒரு பிரிச்சதை காட்டுறா, நாங்க முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமா இருக்குடான்னு. இப்ப நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்க இவ்வளவு நாள் பேசி வந்தோம்ல, இப்ப என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. எங்களை பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதைத்தான் சொன்னோம், இதே வசனம் தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாம இங்க எவனும் கட்சி நடத்த முடியாது. கோடி கோடியா எங்கிருந்தோ பணம் வருது சீமானுக்கு. எல்லாரும் தான் நம்பினா எங்கிருந்தோ வருது கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியா பணம் வருது இல்ல, நாங்க வச்சிருக்கோம்ல. ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ அவர் தேசிய புலனாய்வு முகமை வருது? எதுக்கு வருது? இந்த குலசாமி இந்த சாமி கோயில்ல போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமா போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டுது, அது நடக்க மாட்டுது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டுது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேற காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்க போறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு. நான் ஒண்ணு யாரு விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போறதா இல்லை. அவங்க நீங்க வேணா பாருங்களேன், என்னையே நாம் தமிழர் கட்சி புகழணும் இகழணும். எந்த வாடகை வாயா இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுறானா? அப்பதானே நாலு பேர் பாக்குறான். பாக்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னு தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னைய திட்டுறான். அதை பார்த்து எப்படி திட்டுறான் பாத்தீங்களா?
இது ஒரு கூட்டம். அவன் அப்படிதான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி. நம்ம எல்லாமே ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, போயிட்டான் வீடு. seeman கட்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினைச்சு ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா? இல்லை, அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான். இது எங்க ஊர் விவசாயியா? நான் அதை கொஞ்சம் வரைஞ்சு மனுஷனாக்குனேன். இந்த என் தம்பி பாக்கியத்தை கேளு, உண்மை இல்லையா? அதையும் தெரியும். என்னை எப்படி பயப்படுறான் பாருங்க. மூணாவது பெட்டியில வைப்பான் என் சின்னத்தை, அதுக்கும் தெரியாம மங்களா வைப்பான். எப்படி ஓட்டு கேட்டேன்னு தெரியுங்களா? அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு, அதுல எந்த சின்னம் தெரியலையோ அதை தொற்றுமா, அதாம்மா விவசாயி. அப்படிதான் கேட்டு 32 லட்சம் பேர் போட்டிருக்கான். ஏன் இந்த பையன் ரொம்ப நாளா கத்துறான், சீவன் தொண்டை தண்ணி கத்த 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 கத்துறான், போட்டு தொலைப்பான் ஒரு ஓட்டைன்னு போட்டதுதான் இந்த விவசாயி. அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னைய பார்த்து பாயந்து இந்த சின்ன 1.5 ஆண்டுகளா உட்காந்து பேசுறாங்க. சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு பயம். இந்த பிஜேபியில் இருந்தே விலகி போன ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்கிறேன், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னு தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில சிலிண்டர்ல 71 ஓட்டு வாங்கியிருக்கான். தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது, ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் 7 விழுக்காடு வச்சிருக்கேன், 6 தேர்தலா போட்டிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி 6 தேர்தல்கள்ல நான் போட்டிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி 2 முறை நடந்திருக்கு, லோக்கல் பாடி 6 முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நாம் தமிழர் கட்சியை நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு 2016 தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு 10 நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்கு டைம் மெழுகுவர்த்தி. 10 நாள் கழிச்சு சின்னமே இல்லாம வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்க பேசும்போது எங்க கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான்.
எப்படி ரொனால்டோ வாங்க பந்து விளையாடும்னு கூப்பிடும்போது போகாத என்னைய தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா ரெடே கோவப்பட்டு அடிக்க முடியாது. இவனெல்லாம் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போறதுக்காக நம்ம ஆத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க. போடா டேய் போடா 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 அப்படின்னு. அந்த மாதிரி அவன் எங்களை கூட்டணி கூப்பிடுறாங்க. அது எப்படி இருக்கு? எங்க தமிழ்நாட்டில் போட்டியிடுறீங்களா? நம்ம தம்பி ஒருத்தர் போட்டியிடலை, அங்கே யாராவது போட்டியிடுற மாதிரி ஆள் இருந்தால் ஒரு 2-3 பேரை பிடிச்சி கொடுங்க. அவன் வேலையே எனக்கு எதிராக செய்யணும்னு இருக்கான். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம். நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்துதான் தீரணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ நான் கேட்கறதுக்கு நீ நீதிமன்றத்தை பதில் சொல்லித்தான் தீரணும். எதன் பொருட்டு கொடுத்தாங்க அதுக்கு பதில் இருக்க போறதில்லை. டாக்ஸ் கட்டியிருக்கணும், வரி கட்டியிருக்கணும், 3 முறை கட்டியிருக்கேன். அவன் கட்டியிருக்கானா? இல்லை. நீ எப்படி அவனுக்கு எடுத்து கொடுத்த? என்னகிட்ட இருந்து அதை என்னை ஒரு 10 நாளா இப்ப தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வரைஞ்சி நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்க இருக்குல்ல அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல இப்படி அநியாயமா வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்னு. உன் வீட்டுல முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாத்து, இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு. செத்து போன அநியாயமா அப்படி செத்து போயிட்டேடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய திட்டி செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குற, வெட்டினவனை விட்டுறது, சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம ஏண்டா அவரோட ஆண்மகனா இருந்தா நேரம் நின்று நீ கத்தி வச்சிருக்க நானும் கத்தி வச்சுக்கிறேன், நீ கடப்பாரை வச்சிருக்க நானும், நீ கோடாரி வச்சிருக்க நானும் கோடாரி, நீ எல்லாத்தையும் காளி மாதிரி 6 கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற, நான் வெறுங்கையோட நிக்கணும்ன்ற. சரி வாடா வெறுங்கையோட மோதுவோம் வா. அது முக்கியம் இல்லை. என் தம்பி தங்கைகளுக்கு, என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன், நீ தனி மனிதனை தலைமை ஏற்கக்கூடாது, தத்துவத்தைத்தான் தலைமை ஏற்கணும். நான் இருப்பேன் போயிடுவேன், இவர் இருப்பார் போயிடுவார், அவங்க இருப்பாங்க போயிடுவாங்க, ஆனால் தத்துவம் அப்படியே இருக்கும். அதை புரட்சியாளர் சேகர், ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை. அது அப்படியே தான் இருக்கும். அதை யாராவது ஒருத்தன் தொடருவான். இப்ப நாம தொடங்கினமா தொடரமா? தொடரும். தொடங்கியது யாரு? சி ஆதித்தனார். நோக்கம் என்ன? இதே நோக்கம்தான்.
தலைவர் நமக்கு தந்தது என்ன? காசு இல்லை, கனவு. கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கை. என்ன கொள்கை? அடிமை தேசியத்தின் உரிமை, விடுதலை. இந்த புனித கனவு. ஆனால் நம்ம என்ன, அது இடைவெளி வந்துருச்சா? விட்டடத்துல இருந்து தொடர்றோம். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ், அவ்வளவுதான். அது மாதிரிதான் நீ பார்க்கணும். சின்ன இல்லைன்னா சின்னத்தை விடு, உன்னுடைய எண்ணத்தை கடத்து, மக்களுக்கு கடத்து. நீ என்ன செய்ய போறேன்னு பாரு, என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோங்கிறத சொல்லு, அவ்வளவுதான் நம்ம வேலை. நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி, பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதான் நீ செய்ய வேண்டியது. நீ பணம் இருந்தா தாண்டா அரசியல் செய்ய முடியும். என்ன சீமா நீங்கள காசு இல்லாம எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பிய அப்படின்னு. காசு இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில சேர்ந்து கத்துக்க. இது நல்லா இருக்குல்ல, வந்து கத்துக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு 150 கோடின்னு. யாரு? திராவிட மாடல்ல எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுன்னு அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்றா, ஒரு தொகுதியில் எங்க வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அடே அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அங்கங்க ஒரு பிரிச்சதை காட்டுறா, நாங்க முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமா இருக்குடான்னு. அது மாதிரி அவங்க தம்பி, பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவ கடைசியா கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நலன் நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது. அதற்கான தொடக்கத்தினால்தான் என்ன சொல்றோம். இப்ப நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்க இவ்வளவு நாள் பேசி வந்தோம்ல, இதுதான். இப்ப என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மள ரொம்ப நாளா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா? ஏத்தி அதிமுக. நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுற. அப்படி தமிழர்களின் உரிமை மீட்போம். ஏன்களு நேத்தம் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் தேர்தலில் நிக்க போறாரு. 4.5 வருஷம் அமைச்சரா இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லல. தமிழ்நாட்டை காப்போம், அதுதாங்க நாங்க சொல்றோம். எங்களை பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதைத்தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான்.
இதுல இருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாம இங்க எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்க பேசுறத நீ பேசியாங்க. தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சியுறுது, மலர்ச்சியுற்று, கிளர்ச்சியுற்று, புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு. அதனால எல்லாம் நடுங்குறாங்க, அச்சப்படுறாங்க. என்ன ரைடு எதுக்கு வருது? என்ன ரைடு சொல்லு? கோடி கோடியா எங்கிருந்த பணம் வருது சீமானுக்கு? எல்லாரும் தான் நம்பினா கோடி கோடியா வருது, எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியா பணம் வருது இல்ல, நாங்க வச்சிருக்கோம்ல, ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ வருது? தேசிய புலனாய்வு முகமை வருது. எதுக்கு வருது தேசிய புலனாய்வு? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூர்ல யாரோ ஒருத்தன் இது வலைவலியை பார்த்து குண்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானா. அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலை தொடர்புல ஜெர்மன்ல இருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு. 4-5 பேர்ல பேசியிருக்கு. முருகன் ஒன்று பேசியிருக்கு, கிருகன் ஒன்று பேசியிருக்கு, சீலன்னு ஒன்று பேசியிருக்கு. இவன் போய் மதிக்கிட்ட சீலன்னு உனக்கு தெரியுமா? ஆமா ஆமா தெரியும் தெரியும், கன்னியாகுமரியில் எங்க மாவட்ட செயலாளர் ஒரு சீலன் இருக்காரு. ஐயோ இவன் ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுது இல்ல உனக்கு தான் எல்லா நாட்டிலையும் தூதரங்கள் இருக்குல்ல, நீ தான் அகில உலக சிங்கம் ஆயிடுச்சே, நீ தான் பெரிய கிங்காங்க ஆயிடுச்சே. அவனை கூப்பிட்டு இந்த சீலங்கிற எவனையும் தூக்கிட்டு வந்து இங்க வச்சு விசாரிச்சா சொல்ல போறான். ஒரு சின்ன ஒரு இது, எதுக்கு எண்ணெயை போடணும்? துறை வீட்டில் எதுக்கு போடணும்? எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும்? எதுக்கு மதிவான வீட்டில் போடணும்? ஏன் போடணும்? எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும்? சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள், இளம் பெண்கள் படையெடுத்து அணி அணியாக போறார்கள். இதை தடுக்கணும். அதுக்கு என்ன வழி இருக்கு? ஒன்னும் வழி இல்லை. குறுக்க மதில் சுவரே கட்டினாலும் ஏறி குதிச்சு போயிடுவாங்க. ஆஹா போயிடுவான். மண்டைக்கிட்ட முட்டியாவது பேத்தெறிஞ்சிட்டு போயிடுவான். அவனை என்ன பண்றது? தடுக்க வழி கிடையாது. அப்ப என்ன பண்றது? அச்சப்படுத்தணும். என்ன பண்ணணும்? seeman கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ஐஏ ரைடு வரும். பிரிவினைவாத கட்சி, அதை தடை செய்து விடுவார்கள். அந்த கட்சி 24க்கு மேல இருக்காது, அது அழிந்து விடும், அதை ஒளி. அப்பதான் தெரியுது, ரொம்ப பேர் ஆசைப்பட்டிருக்கான் பாருக்கு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சொல்லுவான்ல, நிறைய பெண்கள் ஒருதலையா காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காளுகடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும், அது தடை செஞ்சு விடுவார்கள், அது தீவிரவாத கட்சி, பயங்கரவாத கட்சி அப்படின்னு. எங்க உன் குச்சி எங்கப்ப?
எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும். என் உறவுகள் அச்சப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது 10 நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம், அது தடை செய்யப்படும் தீவிரவாத பயங்கரவாத கும்பல்களோட தொடர்பு, அது இதெல்லாம் பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான், என் தம்பி வர்றான், கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான். ஆத்தா தடுக்கும், அப்பா தடுப்பாரு, சித்தப்பா தடுப்பாரு, உறவினர் தடுப்பாரு. வேணாம்ப்பா, எதுக்குப்பா அந்த கட்சியை தேவையில்லாம போலீஸ் கீலீஸ் எல்லாம் தேடி வரும். அச்சப்படுத்தும் போது வர்றதை நின்றும். அதுக்குத்தான் இப்ப நாங்க என்ன முடிவெடுப்போம்? பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியா வரமாட்டான், வரமாட்டான். எங்க தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு, இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு. நீ எல்லாத்துக்கும் பயந்தேன்னா எதையும் சாதிக்க முடியாது. பயப்படுறவன் என் படைக்கு எதுக்கு? எதுக்கு இப்போ நீ எல்லாம் என்னைய ரைடுகள்லாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினைச்சு பார்த்தா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்துற வேட்பாளர்களை பாரு, எவனாவது பயந்தவனா இருக்கானான்னு பாரு. அதிகம் படிச்சவன் பூரா என் கட்சியில வேட்பாளராக நிற்கிறான்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.